வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். நாம் தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் நம்முடைய சேனலில் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. நேற்று ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் கம்யூனிட்டி போஸ்ட்டில். அடுத்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். லோ பட்ஜெட் ஹவுஸு, கொத்தனார் அடிப்படை பயிற்சி, இன்னும் தரமான வீடு, அடுத்து டென் டேஸ் டென் வீடியோ, அந்த மாதிரி தலைப்பில் கேட்டிருந்தேன். அதில் அதிகமாக வந்து லோ பட்ஜெட் ஹவுஸு தான் அதிகமாக வந்து செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குறைந்த செலவில் வீடு அப்படின்னா, இப்போ நம்ம பில்டிங்காக கட்டி நார்மலாக வீடு கட்டுறது இருக்குது, லோ பட்ஜெட் வீடும் இருக்குது. நான் கேட்டிருந்தது லோ பட்ஜெட் வீடு தான். லோ பட்ஜெட்னால் இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ஒரு வாடகைக்கு ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா, நமக்கு வந்து தனியாக வந்து ஒரு வீடு கண்டிப்பான முறையில் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் முயற்சி எடுக்கிறாங்க. ஒரு பத்துக்கு பத்து ரூமாவது நமக்கு கண்டிப்பாக இருக்கணும், ஒரு சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் முயற்சி பண்ணுறீங்க. அப்போ அப்படிப்பட்ட இடத்துல வந்து லோ பட்ஜெட் குறைந்த செலவில் எப்படி வீடு கட்டுறது அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு வந்து செலவு நம்ம கணக்கிடும்போது ஒரு மூன்றில் ஒரு பங்கு நம்ம அஸ்திவார செலவுக்கே மூணில் ஒரு பங்கு கண்டிப்பான முறையில் தேவைப்படும். இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா வீடு அப்படின்னா அஸ்திவாரத்துக்கே ஒரு மூணு லட்ச ரூபா கிட்ட நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ நம்ம லோ பட்ஜெட்டில் வீடு போட்டோம் அப்படின்னா நம்ம அந்த அஸ்திபாரத்தை தான் நம்ம வந்து குறைக்க முடியுமே தவிர, அஸ்திபார செலவை தான் குறைக்க முடியுமே தவிர, மற்றபடி செங்கு கட்டுமானத்துலேயோ பூச்சிலேயோ தளத்துலேயோ உட் ஒர்க்லேயோ வேறு எதுலேயுமே வந்து நம்ம செலவை குறைக்கவே முடியாது. அஸ்திவாரத்தில் தான் நம்ம செலவை குறைக்க முடியும். ஒரு வீட்டுக்கு அஸ்திவார செலவு எப்படி குறையும் அப்படின்னா, ஒன்று வந்து கீழே ஆழம் வந்து கம்மியாக இருக்கணும். ஆழம் வந்து கம்மியாக இருக்கணும். ஒரு ரெண்டு அடி மூணு அடியிலேயும் கீழே வந்து தோண்டும் போது, வானக்கால் தோண்டும் போது பாறை வந்துடுச்சு அப்படின்னா நமக்கு செலவு குறையும். அதே மாதிரி ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹைட்டு ஏற ஏற நார்மலாக மூணு அடி உயரம் அப்போ எல்லா இடத்துலையும். இப்போ ஹைட்டு நமக்கு அஞ்சடி ஏழு அடிலாம் ஒரு சில இடத்துல ஹைட்டு வச்சுருக்குறாங்க. பேஸ்மெண்ட்டம் இடம் வந்து தாழ்வான பகுதியாக இருக்கிறனால ஹைட்டு ஏற்றுற மாதிரி இருக்கும். இப்போ கீழேயும் ஆழம் அதிகம், மேலேயும் ஹைட் அப்படின்னா அதுக்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்டு செலவுக்கே ஒரு சில இடங்களில் பேஸ்மெண்ட்டத்துக்கே அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் செலவாகிருக்கு. காரணம் வந்து கீழேயும் ஆழம் அதிகம், மேலேயும் ஹைட்டு ரொம்ப ஏற்றுற மாதிரி இருக்கும். அப்போ நம்ம எப்படி செலவை குறைக்கிறோம் அப்படின்னா, கீழே வந்து ஒரு ரெண்டு அடி மட்டும் தோண்டி உடகல் கருங்கல் போட்டு நிரப்பி விட்டுட்டு கீழே இருந்தே சாலிடு பிளாக் கல்லை வச்சு கட்டி ஒரு ரெண்டு அடிக்கு சாலிடு பிளாக் கல்லை வச்சு கட்டி மேலே வந்து அதே கல்லில் போட்டு சீட்டு போட்டு கொடுக்குறோம். இது வந்து லோ பட்ஜெட் வீடுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுக்குறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ரூம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நான் சொல்கிற மெத்தடுலேயே நீங்கள் வந்து பெரிய ரூம் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா அது வந்து தாங்கவே தாங்காது. ஒரு சின்ன ரூமு ஒரு இருபதுக்கு பத்தில் ஒரு ரூம் போடுறதுக்கும் ஒரு இரநூறுக்கு பத்தில் வீடு கட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
இப்போ ஒரு சின்ன ரூம்னால் நான் சொல்கிற மெத்தடில் பா நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ ஒரு ஆயிரம் சதுரடியில் நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து லைஃப் ரொம்ப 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 கம்மியாக இருக்கும். அதனால் வந்து அஸ்திவாரம் ஒரு வீட்டுக்கு மிக மிக முக்கியமானது. இப்போதைக்கு தற்சமயத்துக்கு நம்ம போட்டு கொடுக்குறது வந்து இந்த லோ பட்ஜெட் வீடு போட்டு கொடுக்குறோம். அதுவுமே வந்து ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு கண்டிப்பான முறையில் தாங்கும். ஆனால் நீங்கள் பில்டிங்காக கட்டும்போது எப்படி செலவு குறையும் என்பதை நீங்கள் ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பில்டிங்காக கட்டும்போது எப்படி செலவை குறைப்பது அப்படின்னா, கீழே அஸ்திவாரத்தில் நான் சொல்கிற மாதிரி ஃபைல் ஃபவுண்டேஷன் கீழே தரைக்கு கீழே ஃபைல் ஃபவுண்டேஷன் போடும்போது நம்ம அந்த முக்கால் அடி அல்லது ஒரு அடி மட்டும் குழி மட்டும் தான் நம்ம தோண்டுவோம். அதை மட்டும் தான் ஃபில் பண்ணுவோம். அப்போ நமக்கு கீழே வந்து மேட் போட வேண்டியதோ, புட்டிங் போட வேண்டியதோ, காலம் பாக்ஸ் போட வேண்டியதோ அந்த வேலைகள் நமக்கு இருக்கவே இருக்காது. நம்ம கருங்கல் அஸ்திவாரம் போட்டாலும் நம்ம ஒன்றடி அகலத்தில் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ மிகவும் நமக்கு செலவு குறையும் அப்படின்னா ஃபைல் ஃபவுண்டேஷன் போயிட்டிங்கன்னா செலவு குறைஞ்சிரும். அடுத்து மேலே கட்டுவதுக்கு பிளின்த் பீமு போட்டுட்டு, தரமட்டத்துக்கு பிளின்த் பீம் போட்டுட்டு, அதுக்கடுத்தாப்புல மேலே நம்ம பேஸ்மெண்ட் ஹைட் ஏற்றுறதுக்கு அதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா பிரிக்ஸுக்கு வந்து நம்ம சாலிட் பிளாக் எட்டு இன்ச்சு பிரிக்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து மேலேயும் நம்ம வந்து சாலிட் பிளாக்லேயே கூட நம்ம மேலே கட்டிக்கலாம். ஆறு இன்ச்சு கல் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதில் எட்டு இன்ச்சு கல் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி தான் நம்ம வந்து செலவுகளை குறைக்க முடியும். அதே போல் சிமெண்ட்டு நம்ம வாங்குவது பாருங்களேன், பிராண்டான சிமெண்ட்டு தான் நம்ம வாங்கணும் அவசியம் கிடையாது. நல்ல சிமெண்ட்டே வந்து குறைஞ்ச ரேட்டில் நமக்கு கிடைக்கும். நல்ல சிமெண்ட்டே வந்து குறைந்த ரேட்டில் நமக்கு கிடைக்கிற சிமெண்ட்டுகள் இருக்குது. அதே வந்து கிரேட்டில் இருக்கிற சிமெண்ட் இருக்குது, அதை விசாரிங்க, அதே வாங்கலாம். அதே போல் மரம் மரங்கள் வாங்க போகும்போதுமே நீங்கள் வந்து நான் ஃபஸ்ட்டு குவாலிட்டி மரமும் இருக்குது, அதே போல் லோவான மரமும் இருக்குது. ஆனால் தரமான மரமாக நமக்கு வந்து எப்படின்னா வெடிக்கக்கூடாது, வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய மரங்களும் இருக்குது, கிடைக்கும் நமக்கு. அதையுமே நம்ம பார்த்து வாங்கலாம். அதே போல் டைல்ஸ் வாங்க போகும்போதும் டைல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டபுள் கோட்டிங் வாங்கினீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட் அறுபது ரூபாய்க்கு இருக்குது. நீங்கள் சிங்கிள் கோட் வாங்கினீங்கன்னா முப்பது ரூபா, முப்பத்தஞ்சு, நாற்பது ரூபா அப்படி கூட நமக்கு கிடைக்கும். அப்படி ஒவ்வொரு பொருட்களிலையும் வந்து நம்ம வந்து குறைந்த விலையில் நம்ம கிடைக்கிறதா பார்த்து நம்ம வாங்கலாம். ஆனால் தரமானது தான், தரமான மெட்டீரியலாகவே நமக்கு எந்தெந்த வகையில் நமக்கு குறைச்சி வாங்க முடியுமோ வாங்கினோம்னா நம்ம கட்டிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்மளால் மிச்சப்படுத்த கண்டிப்பாக முடியும். இதில் வந்து உங்களுடைய பங்கு கண்டிப்பாக இருக்கணும். வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த வீடு கட்டுமான வேலைகளில் எப்போல்லாம் வேலை நடக்குதோ அப்போல்லாம் நீங்கள் கூட நின்று வேலை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் செலவுகளை நம்ம மிச்சப்படுத்த முடியும். நீங்கள் ஒரு பொறுப்பாக விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பார்க்குற வேலை வந்து வர்றவங்க வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பொருட்கள் ரெடி பண்ணி கொடுக்குறது, தண்ணி வாங்கி கொடுக்குறது, சிமெண்ட் வாங்கி கொடுக்குறது, ஒரு டீ வடை வாங்கி கொடுக்குறது எல்லாமே நீங்கள் பார்த்துக்குருவீங்க. அப்போ வந்து நமக்கு செலவுகள் நமக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்து நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடுறங்கிறதையும் நீங்கள் கரெக்டாக மென்ஷன் பண்ணி போடுங்க. அதை வர நாட்களில் அப்லோட் பண்ணுவோம்.